அதுபோல ஒரு ஹராமான உணவின் கவலம் நம்முடைய உள்ளத்துல போயிடுச்சு, நமக்கு உள்ள போயிடுச்சுன்னு சொன்னா 40 நாள் என்ன செய்யாது, நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகாது. ஏன் இந்த 40 நாள்? நாம சாப்பிட்டோம், அந்த சாப்பாடு உள்ள போனா அந்த சாப்பாட்டின் மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைச்சிச்சு, விட்டமினா என்னென்ன பிரிஞ்சிச்சு, ரத்தத்துல என்னென்ன சேர்ந்துச்சு, அதே போல மினரல்ஸா என்ன வந்துச்சு, லங்ஸுக்கு என்ன போச்சு, என்னென்ன அந்த சாப்பாட்டின் மூலமாக அது என்ன என்னவாக பிரிஞ்சிச்சோ அது எல்லாம் செலவாகிற வரைக்கும் அது என்ன செய்யாது, துவா கபூல் ஆகாது. ஸ்பெர்மா எது கன்வெர்ட் ஆச்சு, விந்து துளியாக எது கன்வெர்ட் ஆச்சு, புரிஞ்சா? அந்த விந்து துளி செலவாகணும். ஒருத்தர் மனைவி கூட கூடிக்கிட்டார், இல்ல ஒருத்தர் வாலிப புள்ள கல்யாணம் ஆகல, மனைவி கூட கூடவே இல்லை, 40 நாளுக்குள்ள அவருக்கு என்ன செஞ்சிடும், எஜாகுலேட் ஆயிடும். அது உண்மையா அதோட அது இயற்கை அதுதான். 40 நாளுக்குள்ள என்ன செஞ்சிடும், அவர் கனவுலையோ இல்லை என்ன செஞ்சிடும், அது அவர் தூக்கத்துல என்ன செஞ்சிடும், அது எஜாகுலேட் ஆயிடும். அப்படி அது ஆனா தான் துவா கபூல். ஏன்? ஹராமான உணவினுடைய ஒரு துளி அதிலையும் கலந்திருக்கு, ஹராமான உணவினுடைய ஒரு பங்கு அந்த ஸ்பெர்ம்லையும் கலந்திருக்கு. அதனால அதுவும் செலவாகிற வரைக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், நம்முடைய துவாக்களை கபூல் செய்ய மாட்டான். அப்போ ஹராம் ஹலாலுடைய பேணிக்கை எவ்வளவு முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில.